ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு இந்த வீடுகளில் போய் ஒரு கிரகம் வாசம் செய்யுது அப்படின்னா அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட ஆதிபத்திய பலன்கள், அதாவது ஆதிபத்திய பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு சிம்ம லக்கணத்திற்கு சுக்கிரன் வந்து மூணாம் ஆதிபத்தியத்திற்கும் பத்தாம் ஆதிபத்தியத்திற்கும் உடைய கிரகம், அதாவது மூணாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டுக்கும் உரிய கிரகம். அதைத்தான் அந்த மூணு பத்தாம் வீட்டு ஆதிபத்தியம் அப்படின்னு சொல்கிறது வழக்கம் ஜோதிடத்தில். அப்போது ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டில் போய் ஒரு கிரகம் வாசம் செய்யும் பொழுது, அதாவது இருக்கும் பொழுது, அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட ஆதிபத்திய பலன்கள் அந்த ஜாதகருக்கு சிறப்பிப்பது இல்லை. இப்போ சிம்ம லக்கண ஜாதகக்காருக்கு போய் ஆறாம் வீட்லேயோ, அதாவது இதுலேயும் வந்து ஒரு சில விதி விலக்குகள் உண்டு, நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ சிம்ம லக்கணத்துக்கு சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் வீட்டில் போய் இருக்கிறாரு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு தொழில் முறையில் உத்தியோக முறையில் சிறப்பான பலன் இருக்காது. இந்த மாதிரி அமைப்புகளில் பார்த்தீங்க அப்படின்னா கூடுதல் இன்னொரு விதியும் சொல்லியிருந்தேன். அதே போல் இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதிகளில் ஒருவர் நல்ல ஸ்தானமான பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் வாசம் செய்தால் தொழில் சிறப்பிப்பது இல்லை. ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானத்தில் வாசம் செய்தால் அந்த ஜாதகருக்கு குழந்தைகளால் சிறப்பில்லை. திருமணஸ்தானமான ஏழாம் வீட்டில் இந்த அவயோக ஸ்தானாதிபதிகள்னு சொல்லக்கூடிய ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதிகள் யாரேனும் ஒருவர் வாசம் செய்தால் கூட அந்த ஜாதகருக்கு அந்த திருமண வாழ்க்கையில் சிறப்பான வாழ்வு இருக்காது, திருமணத்தால் சிறப்பு இல்லை. ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீட்டில் போய் ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட ஆதிபத்திய பலன்களும் கெடும், அந்த கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் சம்பந்தப்பட்ட பலன்களும் அந்த ஜாதகருக்கு சிறப்பாக அமைவது இல்லை. இது ஆறு எட்டு பன்னெண்டு கிரகம் போனால் இந்த விதி. அதே போல் ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதிகள் வந்து வேறு ஏதாவது ஒரு ஸ்தானத்தில் நல்ல ஸ்தானத்தில் இருந்தாலும் அந்த ஸ்தான பலன்களும் கெடும். இந்த விதியை நம்ம முக்கியமாக எப்பொழுதுமே கவனத்தில் வச்சு ஜாதகம் பார்க்கும் பொழுது கவனிக்கணும். அப்படி ஜாதகம் பார்க்கும் பொழுது இந்த விதியை நம்ம மைண்டில் வச்சு பார்த்தோம் அப்படின்னா பலன் கொஞ்சம் நம்ம ப்ரிடிக்ஷன் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டில் போய் கிரகங்கள் மறைந்தாலும் மிகப்பெரிய கெடுல் பலன்களை தருவது இல்லை. அது எந்த மாதிரி லக்கணத்துக்கு எந்த மாதிரி கிரகம் அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். இப்போ சிம்ம லக்கணத்துக்கு நான் ஆறாம் வீட்டில் போய் சுக்கிரன் இருந்தா அப்படின்னு ஒரு வார்த்தை நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அதை வந்து நான் முழுமையாக சொல்லலை, இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. சிம்ம லக்கணத்துக்கு வந்து ஆறாம் வீடான தன் மகர ராசியில் போய் சுக்கிரன் இருக்கிறது. சிம்ம லக்கணத்தாருக்கு சுக்கிரன் ஆறாம் வீட்டில் இருக்கும் பொழுது அதனால் வந்து பெரிய பாதிப்பு இல்லை. ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீடுகளில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்திய பலன்கள் சிறப்பிப்பது இல்லைன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டில் போய் இருக்கக்கூடிய கிரகங்கள் தங்களுக்கு நட்பு வீடாக வரும் பட்சத்தில் அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட ஆதிபத்திய பலன்களும் காரக பலன்களும் அந்த ஜாதகருக்கு நன்றாகவே கிடைக்கும். இதே போல் இப்போ இதுலேயும் இன்னொரு கூடுதல் விதியை சொல்கிறேன் பாருங்கள். இப்போ சிம்ம ஒரு சிம்ம லக்கண ஜாதகருக்கு ஆறாம் வீட்டில் போய் சுக்கிரன் இருக்கிறாரு. அந்த சுக்கிரனுக்கு சனி பார்வையோ அல்லது ராகு கேதுவோட சேர்க்கையோ அல்லது ஏதாவது ஒரு நீசம் பெற்ற கிரகத்தினுடைய சேர்வை சேர்க்கையோ பார்வையோ இந்த மாதிரி கிரக தொடர்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் அந்த ஜாதகருக்கு தொழில் முறையில் அந்த சுக்கிரனுடைய காரக ரீதியான வாழ்க்கை துணை முறையில் பலன் சிறப்பாக இருக்காது. ஒரு கிரகம் வந்து எப்படி பலமாக இருக்குது, எந்த அமைப்பில் இருக்குன்றதை நம்ம பார்க்குறதுக்கு நான் சொல்கிற இந்த விதி வந்து உங்களுக்கு பயன்படும். அந்த கிரகம் பலமாக இருக்கா பலவீனமாக இருக்கான்னு பார்த்தா தானே நம்ம ஜாதக பலனை நம்ம சொல்ல முடியும். சுக்கிரன் நல்லா இருந்தால் மன வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்ல போகிறோம். சிம்ம லக்கணத்தாருக்கு சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் தொழில் முறையிலையும் மேன்மை அடைவார். இதே ஒரு சிம்ம லக்கண ஜாதகத்தில் பிறந்தவருக்கு வந்து மூணாம் வீட்டு அதிபத்தியம் வாங்கி வர்றதுனால தைரிய வீரிய ஸ்தானாதிபதியும் அவராக வந்துடுறாரு. அப்படிங்கும்போது சுக்கிரன் வந்து எவ்வளோ வலிமையாக இருக்கணும். இதே மாதிரி ஒவ்வொரு லக்கணத்துக்கும் இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய கிரகங்கள் கெடுதலை செய்யுமா செய்யாதா அப்படிங்கிறதையும் நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். இப்போ பொத்தம் பொதுவாக வந்து சிம்ம லக்கணத்துக்கு மட்டும் நான் சொன்னேன். இதே மாதிரி வேறு எத்தனையோ லக்கணங்கள் லக்கணங்கள் இருக்குது. அதே மாதிரி இப்போ சிம்ம லக்கணத்துக்கு சுக்கிரனை வந்து எட்டாம் வீட்டில் போய் இருந்தால் ஒரு விஷயம் இருக்கலாம். எட்டாம் வீட்டில் போய் இருக்கும்பொழுது சுக்கிரன் வந்து உச்சத்தில் இருப்பார். அதனாலையும் பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து தொழில் முறையிலேயோ இந்த உத்தியோக முறையிலேயோ வந்து அவர் வந்து தாழ்வு நிலையை அடைய மாட்டார் அந்த ஜாதகர். பன்னெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது சிம்ம லக்கணத்தாருக்கு சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக உத்தியோக அமைப்பில் அவருடைய அந்த ஜாதகருடைய தொழில் முறையில் அவருக்கு சிறப்பாக இருக்காது. ஏன்னா பன்னெண்டாம் வீடு சூரியன் சந்திரனுடைய வீடுகளில் வந்து சுக்கிரன் வந்து பகை நட்பு நிலைமைக்கு கீழே போயிட்டாலே வந்து அந்த ஜாதகர் வந்து அந்த அளவுக்கு அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்திய பலன்களும் அந்த கிரகத்தினுடைய காரக பலன்களும் அந்த சாதகருக்கு சிறப்பிப்பது இல்லை. இப்போ மேச லக்கணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஆறாம் வீட்டில் போய் நட்பு நிலையில் இருக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்க அப்படின்னா சனி. இந்த எல்லா ஜாதகத்துக்குமே பாருங்கள், பத்தாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டில் போகும்பொழுது அவர் நட்பு நிலைமைக்கு வந்துடுவார். மேச லக்கணத்துக்கு பத்தாம் வீட்டு அதிபதி யார்? சனி. அவர் ஆறாம் வீட்டில் இருக்கிறது வந்து தொழில் முறையில் வந்து பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ரிஷப லக்கணத்துக்கு பத்தாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டில் உச்சம் பெறுவார். ஆமாம், அதுவும் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மிகப்பெரிய தொழில் முறையில் வந்து பாதிப்பை தர வர்றது இல்லை. மிதுன லக்கணத்துக்கு பத்தாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டில் அங்கேயும் அதிநட்பு ஸ்தானத்தில் போய் செவ்வாயினுடைய வீட்டில் குரு நல்லா இருந்து அவர் பத்தாம் வீட்டை தன்னுடைய அஞ்சாம் பார்வையாக பார்ப்பார். கடக லக்கணத்துக்கு பத்தாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டில் இருந்தார் அப்படின்னா தனுசு ராசியில் இருப்பார். தனுசு ராசி குருவோட வீட்டில் அதிநட்பு வீட்டில் இருப்பார். சிம்ம லக்கண ஜாதகருக்கு இப்போ தான் சொன்னேன். கன்னி லக்கண ஜாதகருக்கு அதே மாதிரி பத்தாம் வீட்டு அதிபதி புதன் லக்கண ஆதிபத்தியம் வாங்கி அவர் தான் வருவார். அவர் கும்பராசியில் இருக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். ஆறாம் ஆனால் இந்த தனு கன்னி லக்கண ஜாதகக்காரங்களுக்கு சு இந்த புதன் வந்து லக்கண ஆதிபத்தியம் வாங்கி அவர் ஆறாம் வீட்டில் போய் தனித்து இருப்பது ஒரு வகையில் பரவாயில்லன்னு எடுத்துக்கலாம். ஆனால் நான் அப்போல்லாம் சொன்னது போல் வேறு ஏதாவது ஒரு கிரக தொடர்புகளோ இந்த சனியோட தொடர்போ, கன்னி லக்கணத்துக்கு சனி வந்து யோகார் தான். ஆனாலும் சனியுடைய பார்வை சேர்க்கை வந்து அந்த புதனுக்கு இருப்பது அவ்வளவு சிறப்பில்லை. முக்கிய அதை விட சனியோட பார்வை சேர்க்கையை விட செவ்வாயினுடைய பார்வை சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோதான். ஆமாம், அது ரொம்ப மோசம். சரிங்களா? அப்படிங்கும்போது அவருக்கு அந்த தொழில் முறையில் வந்து நல்ல நிலைமையில் இருக்கணும், தொழில் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஜாதகத்தில் கண்டுபிடிக்கணும், கணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தனு கன்னி லக்கணத்தில் பிறந்த அந்த ஜாதகருக்கு புதன் வந்து ஆறாம் வீட்டில் தனிச்சு இருக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். வேறு கிரகனுடைய தொடர்பு சேர்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு தான் நம்ம அடுத்த விதியை கணிக்கணும். துலாம் லக்கணத்துக்கு பத்தாம் வீட்டு அதிபதி சந்திரன் அவர் ஆறாம் வீட்டில் இருக்கார் அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்ல தான். துலாம் லக்கணத்திற்கு ஆறாம் வீட்டில் சந்திரன் இருக்கும் பொழுது குருவோட வீட்டில் இருப்பார். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சந்திரனுக்கு வேறு கிரக தொடர்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிற பார்த்து தான் நம்ம தொழில் முறையை நம்ம தீர்மானிக்க முடியும். இந்த பத்தாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டிலேருந்து வலிமை இழந்திருக்கிறார் அப்படின்னா ஆறாம் வீட்டு அதிபதியினுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். என்ன காரணம் கேட்டிங்க அப்படின்னா பத்தாம் வீட்டு அதிபதி வலிமையாக இருக்கிறார் அப்படின்ற பட்சத்தில் அவர் வந்து நிலையான வேலையில் இருப்பார், அரசு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்க வாய்ப்புகள் அதிகம், தொழில் முதலாளியாக இருப்பார், மேனேஜராக இருப்பார், ஒரு மேல்நிலை பதவியில் கட்டாயம் இருப்பார். பத்தாம் வீட்டு அதிபதி வலிமை இழந்த ஜாதகருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வீட்டு அதிபதி வளர்த்துருக்கா பாருங்க. ஏன்னா ஆறாம் வீட்டு அதிபதி வளர்த்திருந்தால் அடிமை வேலைக்கு இருப்பார், ஒரு லேபராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த ஜாதகர் வந்து நிலையாக மாதம் ஆனால் சம்பளம் வாங்கக்கூடிய அமைப்பில் இருப்பார். மேல்மட்ட நிலைமையில இருப்பானா இல்லாமல், அதாவது மேலாளராக இல்லாமல் பணியாளராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். பத்தாம் வீட்டு அதிபதி வலிமை இழந்துட்டால் தொழில் அவ்வளோதான் போச்சு அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. ஆறாம் வீட்டு அதிபதியை நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். ஆறாம் வீட்டு அதிபதிக்கிட்டையும் வலிமை இல்லை, பத்தாம் வீட்டு அதிபதிக்கிட்டையும் வலிமை இல்லை அப்படின்னா ரெண்டாம் வீட்டு அதிபதியை சீர்தூக்கி பாருங்கள். ரெண்டாம் இடம் தனஸ்தானம். எதன் மூலமாக பணம் வருது? வேலை பார்க்கறது மூலமாக பணம் வருது. மேலாளர், மேனேஜர், மேலாளர், சூப்பர்வைசர் அப்படின்னு இருக்கக்கூடிய நிலையிலேருந்து நல்ல விதமான வருமானம் வருதா? இல்லை. ஆறாம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய அடிமை வேலையை பார்க்கக்கூடிய அமைப்பிலேருந்து பணம் வருதா? ரெண்டுமே இல்லை. அப்போ ரெண்டாம் இடத்துல எப்படி பணம் வரும்? ரெண்டாம் வீட்டின் வழியாக பணம் வரக்கூடிய அமைப்பு என்ன? வாக்கால். அதாவது வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில், ஒருத்தருக்கு வந்து வட்டி கொடுத்து சம்பாதிக்க வன் வட்டி கொடுத்து சம்பாத்தியம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். வட்டி கொடுத்து வேலை பார்க்குறாங்களா, அந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்களா? அதுக்கு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி. ரெண்டாம் வீட்டு அதிபதியினுடைய பீரியடு தான் மாறி மாறி கிட்டத்தட்ட அவருக்கு வந்து ஒரு ஒரு இருபத்தி ஏழு வருஷமோ முப்பது வருஷமோ கிட்டத்தட்ட இருந்தது. நீங்கள் நினைக்கலாம் எப்படி அது முப்பது வருஷத்துக்கு வரும், எந்த கிரகமே முப்பது வருஷம் கிடையாது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. சுக்கிர தசையே மொத்தத்தில் இருபது வருஷம் தான், சனி தசை பத்தொம்பது வருஷம் தான். எப்படி ரெண்டாம் வீட்டு அதிபதியினுடைய பீரியட் மட்டும் முப்பது வருஷத்துக்கு வரும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது தொடர்புங்க. இப்போ கடக லக்கணம் நான் பார்த்த ஜாதகரை பற்றி உங்களுக்கு சொன்னால் தானே தெரியும். கடக லக்கணம் சூரியன் பதினோராம் வீட்டிலேருந்து சூரியனுடைய தசை நடந்தது. அடுத்து சந்திரனுடைய தசை, சந்திரன் நல்லா தான் இருக்கார். சந்திரன் சூரியனுடைய நட்சத்திர சாரத்தில் இருந்தார். அடுத்து செவ்வாயினுடைய தசை நல்லா பாருங்கள். கடக லக்கணத்துக்கு சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, மூணு தசையுமே யோகமான தசை. அந்த செவ்வாயும் சூரியனுடைய நட்சத்திர சாரத்தில் இருந்து தசை நடத்திட்டு இருந்துச்சு. அதுக்கடுத்து ராகு தசை. அந்த ராகுவும் பாருங்கள் சூரியனுடைய காலில் இருந்து தசை நடத்திட்டு இருக்குது. கிட்டத்தட்ட அந்த ஜாதகருக்கு முப்பத்தி எத்தனை வயசுலேயோ இந்த கிரகம் சந்திர தசை இல்லை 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 கார்த்தி நட்சத்திரமோ இல்லை இல்லை சந்திரன் வந்து சூரியனோட நட்சத்திரத்தில் இல்லை, சூரியனோடு சம்மந்தப்பட்ட நட்சத்திரத்தில் இருந்து தசை நடந்துச்சு. சரி, எனக்கு ஞாபகம் இல்லை அந்த ஜாதகம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அதில் நான் கணிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ராகு தசை முடி வரைக்கும் பார்த்தேன். ஆமாம், செவ்வாய் தசையும் ராகு தசையும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டு தசையை பாருங்கள், பதினெட்டும் ஒரு ஏழும் இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சா, செவ்வாய் தசையும் ராகு தசையும். அதன் பிறகு குரு தசை. கிட்டத்தட்ட அந்த இருபத்தஞ்சி வருஷம் தொடர்ச்சியாக அந்த ஜாதகருக்கு ஒரே வட்டி சம்மந்தப்பட்ட தொழில் தான் கொடுத்துச்சு. ஆமாம், கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட தொழிலில் அவர் இருபத்தஞ்சி வருஷம் அப்படியே வாழ்க்கை ஓடிச்சு. அப்போ செவ்வாய் தசை ராகு தசை இருபத்தஞ்சி வருஷம் அப்படியே ஓடிச்சு. அவர் எந்த விதமான வேலையும் பார்க்கல, வட்டி கொடுத்து வர சொல்ல பண்ணார். அதிலே வாழ்க்கை ஜம்முன்னு ஓடிச்சு, நல்லா செட்டில்மெண்ட்டு. காரணம் என்ன பாருங்கள், செவ்வாய் தசை ராகு தசை இருபத்தஞ்சி வருஷம் ஒரு மனிதனுக்கு கரெக்டான பருவ வயதில் அந்த தசை ஆரம்பிச்சிருக்குது. அப்படியே லைஃப் வந்து அதிலே உழன்று போயிடுச்சு. அதனால் பத்தாம் இடம் மிக்கானாலும் ஆறாம் இடம் எட்டு ஆறாம் இடம் மிக்கானாலும் கவலை கொள்ள தேவையில்லை. ரெண்டாம் இடம் நல்லா இருந்தால் ஏதாவது, அதாவது நம்ம மனுஷனாக பிறந்ததுக்கு நம்ம இந்த பூமியில் ஜனனம் எடுத்ததுக்கு நம்முடைய ஜாதகத்தில் மொத்தம் ஒன்பது கிரகம், ராகு கேது சேர்த்து ஒன்பது கிரகம் தான் அப்படின்னு தான் நம்ம பலன் எடுக்கணும். ஏன் ஏழு கிரகத்துக்கிட்ட கூட நமக்கு பெருசாக கிடைக்காட்டி கூட அந்த ராகு கேது ஏதாவது ஒரு கிரகத்துக்கிட்ட, இந்த ராகு கிட்ட கிடைக்கக்கூடிய அந்த பலன் இருக்குது பார்த்தீங்களா? பதினெட்டு வருஷங்க வாழ்க்கையில் அப்படின்னு ஒரு நல்ல நிலைமையில ராகு இருக்கார் அப்படின்னா, நல்ல கிரகத்தினுடைய சம்மந்தப்பட்டு ராகு திசை வருது அப்படின்னா வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு போயிடும். ஏன்னா ராகு திசை பதினெட்டு வருஷம் இல்லையா? பதினெட்டு வருஷம் பன்ன பதினெட்டு வருஷம் எங்கே இருக்குது? அப்படியே மெல்ல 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 கொண்டு போயிடுவாதா? அதுக்கடுத்து வாழ்க்கையில் சரிவு நிலை வருதா? அது ரெண்டாவதுங்க. அதுக்குள்ளே நம்ம செட்டில் ஆயிடும்ல, நம்ம அதை பார்க்கணும்ல. அதனால் ஒன்பது கிரகத்துக்கிட்ட ஏதாவது ஒரு கிரகத்துக்கிட்ட நம்முடைய யோகம் கிடக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆமாம், அந்த கிரகத்தினுடைய புத்தி வரும்போது நமக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சில பேருக்கு ரெண்டு கிரகம் நல்லது செய்யும், சில பேருக்கு மூணு கிரகம் நல்லது செய்ய மாதிரி பிறந்திருப்பாங்க, சில பேருக்கு நாலு கிரகம் நல்லது செய்த மாதிரி பிறந்திருப்பாங்க, சில பேருக்கு ஜாதகத்தில் எல்லா கிரகமும் நல்லது செய்யக்கூடிய அமைப்பில் எப்படியும் இருக்காது, சரிங்களா? ஏதாவது ஒரு சில கிரகங்கள் வந்து டவுனாக தான் இருக்கும். அந்த கிரகத்தினுடைய அந்த டவுனாக இருக்கக்கூடிய கிரகம் தான் நம்முடைய கர்மா. ஒரு ஜாதகத்தில் ஏதோ ஒரு கிரகம் பலவீனமாக இருக்கும். அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட ஆதிபத்திய காரத்துவ விஷயத்தில் அந்த ஜாதகருக்கு வந்து சிக்கல்கள் பிரச்சனைகள் எப்பொழுதும் இருக்கும். மோசமான தசா புத்திகள் நடக்கும் பொழுது கோச்சாரத்தையும் நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. கோச்சாரத்திலேயும் மோசமான கோச்சாரங்கள் வரும்பொழுது அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்த விஷயங்களில் வந்து அந்த ஜாதகர் வந்து கஷ்டப்படுவார், சங்கடப்படுவார். இப்போ சுக்கிரன் வீக்காக இருந்தால் என்ன? சுக்கிரன் வீக்காக இருக்கார் அப்படின்னு என்ன? கன்னி ராசியில் நீசம் பெறுவார். அந்த கன்னி ராசியில் நீசம் பெறாருன்னு வைங்களேன். இப்போ அப்படி உதாரணத்துக்கு எடுத்துக்கிடுவோம். அந்த கன்னி ராசி ரெண்டாம் இடமாக வருது. வருமானம், அவர் வேலை பார்த்தாலும் வருமானம் அப்படின்ற விஷயத்தில் கஷ்டப்படுவார், சங்கடப்படுவார். ஏதாவது கடன் வாங்கியிருப்பார், லோன் கட்ட முடியாமல் கஷ்டப்படுவார். வர வாங்குகிற வருமானம் லோனுக்கே சரியாக போயிடும் அப்படின்ற முறையில் ஏதாவது கஷ்டங்கள் இருக்கும். அல்லது பத்தாம் இடம் வீக்காக இருந்து, ஆமாம், சிம்ம லக்கணமாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பத்தாம் வீட்டு அதிபதியே சுக்கிரன் ரெண்டாம் வீட்டில் போய் நீசம் வச்சிருப்பார். அப்போ சரியான வேலை இல்லை, சரியான வருமானம் இல்லை, அப்படி ரெண்டு விஷயத்தை அடிபட்டு இருந்துருதா? ஒரு வேளை சனி நல்லா இருந்தால் மாத சம்பளத்துக்கு வேலை போயிட்டுருப்பார். அவருடைய வருமானம் குடும்ப வாழ்க்கையை வழி நடத்துறதுக்கு பத்தாது. ஏன்னா சுக்கிரன் நீசமாக இருக்கார். அப்போது ம சுக்கிரன் அப்படிங்கும்போது பெண்ணை குறிக்கும், மனைவியை குறிக்கும், களத்தில் காரகன்னு அவர் தான் சொல்கிறாங்க. அப்போது என்ன ஆகும்? பத்தாம் சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் கெட்டு போனால், இந்த பாருங்க நான் சொல்லக்கூடிய அந்த ஜா ஜாதக பலன்லேயே வந்து ஒரு ஜாதகத்தினுடைய பலனே நம்ம முன்ன உள்ளே கொண்டு வந்துட்டோம் பார்த்தீங்களா? சிம்மலக்கண ஜாதகம் சுக்கிரன் நீசம், ரெண்டாம் படம் குடும்பஸ்தானம் அடிபடுது, வருமானம் அடிபடுது, தொழில் இல்லாமல் போயிடுது. ஆறாம் வீட்டு அதிபதி வலிமையாக இருந்தால் என்னத்தையும் அடிமை வேலைக்கு போகிறாரு, ஆனால் வேலை வேலையை நல்லா பார்க்காருப்பா மனுஷன் அப்படின்னு நாலு பேர் அவரை வேலை பார்க்குற இடத்துல வந்து வேலை பார்க்குற விஷயத்தில் அவரை நல்லா புகழ்வாங்க. அவர் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய உழைப்பாளி அப்படிம்பாங்க. ஆனால் அவருக்கு பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம் வீக்கு, ரெண்டாம் இடம் வீக்கு. ஆனால் அவர் வேலை பார்க்குறதுக்கு வருமானம் கேட்டிங்க அப்படின்னா வெளில சொல்ல முடியாத வருமானமாக இருக்கும். அந்த வேலையிலேயே விட்டு வேறு வேலைக்கு போய்க்கிடவும் மாட்டார். எப்படியாவது தசை நல்லா இருந்தால் கொஞ்சத்தையா குடும்பம் ஓடும், தசை நல்லா இல்லையா குடும்பம் இல்லாமல் போயிடும்.
ஏன்னா சுக்கிரன் களத்திர காரகன், மனைவி அவரோட சேர்ந்து வாழ்கிறது ரொம்ப பாக்கியம் கம்மி. அதுதான் இது, இந்த விதியை தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு வரேன். ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீட்டில் போய் ஒரு கிரகம் வாசம் செய்தால் அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட ஆதிபத்திய காரகத்தை காரக ரீதியான பலன்கள் அந்த ஜாதகருக்கு வந்து சிறப்பாக இருக்காது.